பிரதமர் மோடி தொடங்கி மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா வரை பாஜகவை சேர்ந்த அனைவரும் பொய் மட்டும்தான் பேசுகிறார்கள் என இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் மு வீரபாண்டியன் விமர்சித்துள்ளார். சென்னை தி நகரில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பட்ஜெட்டில் பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு கேட்காமலே நிதி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாட்டிற்கு நிதி வழங்காமல் ஒன்றிய அரசு வஞ்சித்துள்ளதாகவும் தெரிவித்தார். ஒன்பது பேர் கொண்ட சிபிஐ தேர்தல் தயாரிப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் தங்களின் கொள்கை என தெரிவித்தார்.
நாளை பொது வேலைநிறுத்தம். இந்தியாவில் இருக்கிற தொழிற்சங்கங்கள் அனைத்தும் அந்த வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுகிறது. கோரிக்கைகள் யாவும் வெறும் உழைக்கும் மக்களின் கோரிக்கை மட்டுமல்ல, அது நாட்டின் கோரிக்கை, இந்திய ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான கோரிக்கைகள். நமது முன்னோர்கள் இதுகாரம் நமக்கு அளித்திருக்கிற ஜனநாயக விழுமியங்களை பாதுகாப்பதற்கான போராட்டம் அது. ஒன்றிய அரசு மாநிலங்களில் அதிகாரத்தில் குறுக்கிடுகிறது, அதிகாரத்தை குவித்துக் கொள்கிறது. பிரதமர் முதற்கொண்டு உள்துறை அமைச்சர் வரை நாட்டின் இறையாண்மைக்கும் ஒற்றுமைக்கும் எதிராக பேசி பதற்றத்தை உருவாக்குகிறார்கள். நாடு கடந்த நிறுவனங்கள் இந்தியா மீது படையெடுத்தபடி இருக்கிறது. நமது சிறுதொழில் குறுதொழில் யாவும் நெருக்கடிக்குள்ளாகிவிட்டது. விவசாயம் கடும் நெருக்கடிக்குள்ளாகிவிட்டது. விவசாய தொழிலாளர்களின் வாழ்வு நெருக்கடிக்குள்ளாகிவிட்டது. எதை பற்றிய சிந்தனையும் அரசுக்கு இல்லை. போராடி பெற்ற சட்டங்களை ஒன்றிய அரசு சிதைக்கிறது, தாக்குகிறது. எனவே உழைப்பவர் உலகம் ஒன்று கூடி நாட்டின் நலன்களை உள்ளடக்கிய மகத்தான கோரிக்கைகளை முன்மொழிந்தபடி நாளை நடைபெறுகிற அந்த பொது வேலைநிறுத்தத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்கும். கட்சியில் அங்கம் பெற்றிருக்கிற மாணவர், இளைஞர், மாதர், பல்வேறு அமைப்புகளின் தோழர்கள் பல்லாயிரக்கணக்கில் இந்த பொது வேலைநிறுத்தத்தில் பங்கேற்பார்கள். பொது வேலைநிறுத்தம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு தமிழ்குரு நல்லுலகம் ஆதரவளிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.